என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியில் நாம் படிக்க போகிறது இயல் 8, அதனுடைய தொடர்ச்சியான இரட்சணிய யாத்திரிகம். H.A. Krishnapillai அவர்கள் இயற்றியது இரட்சணிய யாத்திரிகம். அந்த நூலில் உள்ள சில பகுதிகளை தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகின்றோம். பாடத்தை துவங்குவதற்கு முன்பாக தமிழை வாழ்த்துவது நம்முடைய கடமை. நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கைகளை கூப்பிக் கொள்ளுங்கள். உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, இப்போ பாடத்துக்குள்ளே போயிடலாம் நம்ம. இந்த H.A. Krishnapillai அவர்கள் எழுதிய இரட்சணிய யாத்திரிகம் என்பது இயேசுபிரானை பற்றிய ஒரு அற்புதமான காவியம், நெகிழ்ச்சியான ஒரு காவியம். நுழையும் முன் பார்த்துடலாம். நிறைய அன்பு, குறையாத ஆர்வம், தொடரும் நெகிழ்ச்சி, தொண்டில் மகிழ்ச்சி என்பன மனிதத்தின் இயல்புகள். இம்மனிதமே அனைத்து சமயங்களின் அடிப்படை கொள்கை. மனிதம் மனிதம்னு சொல்கிறோம்ல, அது மனிதம்னா என்ன? மனுஷத்தன்மை, மனிதாபிமானம், கருணையோடும் அன்போடும் கூடிய மனிதன். அதை தான் மனிதம் மனிதம்னு சொல்லிட்டு இருக்கோம். எல்லாத்த விட ஒரு மனிதனுக்கு தேவை பணம், காசு, பகட்டு, புகழ், இதெல்லாம் விட ஒரு மனுஷனுக்கு தேவை, ஒரு மனுஷனாக வாழ்கிறதுக்கு மனிதம் தேவை. மனித நேயம், மனிதாபிமானம், இரக்கம், மனதில் இரக்கமும் அன்பும் பிற உயிரிடத்தில் மிக மிக அவசியம் ஒரு மனுஷனுக்கு. அப்போ தான் அவன் மனுஷனாகவே மதிக்கப்படுவான். அதுதான் எல்லா சமயங்களும் சொல்லக்கூடிய அடிப்படை கொள்கையாகவும் இருக்கின்றது, அனைத்து சமயங்களும். இக்கொள்கையை பேச்சாலும் வாழ்வாலும் வதை பல பட்டும் வெளிப்படுத்தியவர் இயேசு பெருமானார். அந்த கொள்கையின்படி வாழ்ந்தவர் இயேசு பெருமானார். அதனால தான் அவருக்கு இன்றைக்கும் அவரை நம்ம கடவுளாக வணங்கிக்கிட்டு இருக்கோம். என்னதான் அவரை தேவ தூதனாக இருந்தாலும் அவரை நம்ம கடவுளாக வழிபட்டு கொண்டிருக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் அவருடைய தியாகமும் அவருடைய அன்பும் அவருடைய கருணையும் தான் காரணம். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தவர், அதனால் வானுரை தெய்வத்தில் வைக்கப்பட்ட ஒரு மாமனிதர் யார்? இயேசுபிரான். நம்மோடு வாழ்ந்தவர். அவரை வச்சு நம்ம ஆண்டுகளை குறிப்பிடும் கிபி, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று நாம் குறிப்பிடும் அளவிற்கு நம்மோடு கலந்து நம்மோடு வாழ்ந்த இறையனார், இறைவர்.
அதனால் இதை கொஞ்சம் ஸ்ரத்தையோட நல்லா கவனிங்க. யாராக இருந்தாலும் தியாக வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா அவங்க வந்து மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள், மதிக்கத்தக்கவர்கள், போற்றத்தக்கவர்கள் இல்லையா? அதுதானே நியாயம். இதெல்லாம் சமயத்துக்கு அப்பாற்பட்ட செயல். ஒருவன் வாழும்போது எப்படி வாழ்கின்றான் என்பதை வைத்துதான் அவன் மறையும் போது அவனை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இறைவனாகவோ இல்லை ஒரு சாதாரண மனிதனாகவோ எப்படி வேண்டுமானாலும், மறக்கக்கூடிய ஒரு மனிதனாகவோ எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். அவன் வாழக்கூடிய வாழ்க்கையை வச்சு தான் நாம் அதை ஏற்றுக்கிறோம். அடுத்த நூல்வெளி பாருங்க. ஜான் பன்யன் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ரோக்ரஸ் என்னும் ஆங்கில நூலின் தழுவலாக இரட்சணிய யாத்திரிகம் படைக்கப்பட்டது. இது 3766 பாடல்களை கொண்ட ஒரு பெரும் உருவக காப்பியம். இது ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், இரட்சணிய பருவம் ஆகிய 5 பருவங்களை கொண்டது. இக்காப்பியத்தின் குமார பருவத்தில் உள்ள இரட்சணிய சரித படலத்தில் இடம்பெறும் இயேசுவின் இறுதிக்கால நிகழ்ச்சிகள் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளன. அதாவது அவர் கள்வன் என்று குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை விதிக்கப்படக்கூடிய அந்த தருணத்தை தான் நமக்கு இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான, மனதை பிழியக்கூடிய ஒரு பாடப்பகுதி இது. இதன் ஆசிரியர் H.A. Krishnanar. பிற சமய இலக்கியங்களைப் போலவே கிறித்துவ சமய இலக்கியங்களும் தமிழ் இலக்கிய வளமைக்கு பெரும் பங்களிப்பை செய்துள்ளன. H.A. Krishnanar போற்றி திரு அகவல், இரட்சணிய மனோகரம் முதலிய நூல்களையும் இயற்றினார். இவரை கிறித்துவ கம்பர் என்று போற்றுவர். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. கிறித்துவ கம்பர் என்று போற்றப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி 3-4 ஆப்ஷனை கேட்பாங்க. அது மிக மிக முக்கியமான ஒரு மதிப்பெண் கேள்வி. அதனால் அதை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த H.A. கிருஷ்ணனார்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குமா, அதை நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். H.A. Krishnapillai அப்படிங்கிறது தான் அவருடைய உண்மையான பெயர். இப்போ ஒரு அண்மை காலமாக எல்லா பெரும் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், அதாவது இதுக்கு முன்னாடி சரித்திரம் படைத்த ஆசிரிய பெருமக்களுக்கு பின்னாடி இருந்த அடிகளார், பிள்ளை, இந்த மாதிரியான சில பட்டங்களை எல்லாம் நீக்கிவிட்டு இப்போ வரக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் வந்து அதை நீக்கிக்கிட்டு அச்சிடுறாங்க. அதுக்கு அரசியல் காரணம் வேறு ஏதாவது இருக்கலாம். ஆனால் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு தவறான செயல்னு தான் நான் நினைக்கிறேம்மா, மனப்பூர்வமாக. அதாவது பேருக்கு பின்னாடி தன்னுடைய ஜாதியையோ இதையோ வைக்கிறது வந்து தவறு அப்படிங்கிற அந்த ஒரு தத்துவத்தில் சரி, தவறுங்கிறத வந்து நான் வந்து அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த இதை ஏற்றுக்கொள்ள முடியாத, சரியாக புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு தான் அது தவறு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். மற்றபடி அதில் எந்த தப்பும் கிடையாது. அவங்க எதில் எங்கே பிறந்தாங்களோ அதை வச்சுருந்துருக்காங்க. அது ஆதிகாலம் தொட்டு இருந்த ஒரு வழக்கமாக இருந்தது. அவங்களுடைய அடையாளங்களை வந்து சிதைப்பதற்கு நமக்கு உரிமை இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்படி அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அவங்க அதை தவிர்த்திருப்பாங்க. ஆனால் அவங்க பெயரில் தான், அவங்களுடைய இயற்பெயரில் தான் அவங்க அவங்க அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்றார்கள். அவங்களுடைய இலக்கியங்களை நாம் படித்து கொண்டு வருகின்றோம். அப்போ அவங்களுடைய இலக்கியங்களை ஏற்றுக்கொண்டார் போல அவர்களுடைய இயற்பெயர்களையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவர்களுடைய அடையாளங்களை மாற்றக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. பொதுப்படையாக நாம் அதை வைக்க வேண்டாம், அதனால் பல பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னால் அது இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் இன்றைய அரசியலில் நமக்கு அதில் பல பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு இன்றைய சூழ்நிலையில் இருக்குன்னு சொன்னால் இனிமேற்கொண்டு வைக்காதீங்க, இல்லை வைங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் தன்னுடைய அடையாளத்தோடு நிலைநிறுத்திய இலக்கியங்களை படைத்தவர்களுடைய அடையாளங்களை வந்து அழிக்கிறதுக்கு நமக்கு எந்த விதத்திலையும் உரிமை கிடையாது. அது நம்பர் 1 பாயிண்ட்டு. நம்பர் 2 வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கருத்து, அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படியே வந்து நாம் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுதான் வரலாறு. இவங்கெல்லாம் வாழ்ந்து முடிந்தவர்கள், வரலாறு படைத்தவர்கள். அந்த வரலாற்றை நாம் முன்னோடிகளாகவும் தரவுகளாகவும் பல ஆய்வாளர்கள் எடுத்துக்கொண்டு நாங்கள் படிச்சுட்ருக்கோம். அதை வந்து கல்வியை மேம்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், பல அறிவை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அவங்களுக்கு வந்து இது ஒரு வழிகாட்டி நூல்கள், இலக்கியங்கள் எல்லாம். அது காலத்தின் கண்ணாடின்னு வேற சொல்லியிருக்கேன். இப்போ இவங்க மாற்றிட்டாங்கன்னா அந்த காலத்தில் அப்படியெல்லாம் வந்து தங்களுடைய இனத்தின் பெயரை வைத்தார்கள் என்ற அந்த வரலாறு மறைக்கப்பட்டு விடும் இல்லையா? இனி வரப்போகிற தலைமுறைகளுக்கு அப்படி வந்து ஒரு பெயர் அவங்களுக்கு இருந்தது, அவங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதே வந்து மறைக்கப்பட்ட மாதிரி தானே அது. அது ஏன் மறைக்கப்படணும்னு கேட்குறேன். ஏன்னா இப்போவும் இருக்க தான் செய்யுது. எல்லா மதமும் எல்லா ஜாதியும் ஜாதிக்கு ஒரு கட்சியும் எல்லாமுமே இப்போவும் இருக்க தான் செய்யுது. அப்போது அவர்களுடைய அந்த அடையாளங்களை மறைக்க வேண்டியதன் அவசியம் என்ன? அது வருங்காலம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இன்னார் இவர், இவர்தான் இந்த இலக்கியத்தை படைத்தார் என்ற உண்மையான வரலாற்றை எதிர்காலம் புரிந்து கொள்ள வேண்டாமா? அதை ஏன் மறைக்க வேண்டும்?
அது தவறு இல்லையா? அதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. இதை இந்த இடத்துல நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். என் மாணவ செல்வங்களே, நான் சொல்வது சரியா, அதில் நியாயம் இருக்கின்றதா என்பதை நீங்கள் உங்கள் அறிவுத்திறன் கொண்டு சிந்தித்து எனக்கு கமெண்ட்ல கொடுங்க. நான் சரியா நான் சொல்றது அப்படிங்கிறது. ஒரு பெயரை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது அவரவர் உரிமை. அதில் நீ வந்து இந்த பேரை வைக்காத, அந்த பேரை வைக்காத, ஜாதி பேரை வைக்காத, ஊர் பேரை வைக்காத. நிறைய பேர் தங்களோட பிறந்த ஊரை முன்னாடி வச்சு வைக்கிறாங்க. ஊர் பேரை வைக்காத, இதெல்லாம் வந்து சொல்வதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அப்போ சொல்கிறதுக்கே அதிகாரம் இல்லை அப்படின்னு சொன்னால் அதை மறைக்கிறதுக்கும் அதிகாரம் கிடையாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்துமா. இதுக்குள்ளேயும் வந்து ஒரு அரசியலை புகுத்துவது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. இலக்கியங்களில் வந்து மொழியில் கொண்டு வந்து அந்த மாதிரியான அரசியலை புகுத்துவது வந்து தவறு என்பது என்னுடைய தாழ்மையான கருத்துமா. ஸோ என்னுடைய மாணவர்களுக்கு, என்னை பின்பற்றக்கூடிய ஆயிரக்கணக்கான வாசகர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்வது சரி என்று தோன்றினால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். இது என்னுடைய கருத்து. அதை ஆணித்தரமாக இங்கே பதிய வைக்க நான் விரும்புகின்றேன். ஏன்னா எனக்கு வந்து வாசிக்கும் போதே அதில் வந்து நான் என்ன படித்தேனோ, என் மண்டையில் என்ன, என் அறிவில் என்ன இருக்கோ அதுதான் வந்துச்சு எனக்கு. ஹெச்ஏ கிருஷ்ணப்பிள்ளைன்னு தான் வந்தது. அப்புறம் இங்கே பார்த்தா அச்சிட்டு இருக்கிறது கிருஷ்ணனார் அப்படின்னு அச்சிட்டு இருக்கும்போது அதில் உள்ள அரசியல் எனக்கு புரிந்தது. அதனால இந்த இடத்துல அதை நான் பதிவு செய்யணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேம்மா. சரியா? சில சமய இலக்கியங்களைப் போலவே கிறித்துவ சமய இலக்கியங்களும் தமிழ் இலக்கிய வளமைக்கு பெரும் பங்களிப்பை செய்துள்ளன. இது வந்து கிருஷ்ணனார் பேரை மட்டும் இல்லைம்மா, அதுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. எல்லா தமிழ் அறிஞர்களுடைய பெயரிலும் பின்னால் வரக்கூடிய அந்த ஒட்டு பின்னொட்டு மறைக்கப்பட்டு அதை வந்து ஒரு தனி ரூபத்தோட அச்சிடப்படுகின்றது இப்போ சில காலமாக. அப்போ இன்னும் கொஞ்சம் போனால் முன்னாடி உள்ள பெயரை சொல்லி வரக்கூடிய நாஞ்சில், சில பேரெல்லாம் முன்னாடி போட்டுக்கிறாங்கல்ல, மயிலை, மயிலை சீனி அப்படின்லாம் சொல்லி போட்டுக்கிறோம். போன சென்ற பாடத்தில் கூட படித்தோம் இல்லையா? இப்போ அதையும் எடுத்து நீக்கிடுவாங்களா? அப்போ அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்கன்னு தெரியக்கூடாதா? இது வேடிக்கையாக இருக்குது இல்லைம்மா? அதுதான் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஹெச்ஏ கிருஷ்ணனார் போற்றி திரு அகவல், இரட்சண்ய மனோகரம் முதலிய நூல்களையும் இயற்றியுள்ளார். இதுவும் மிக முக்கியமான 1 மார்க் கொஸ்டின். இந்த நூல்களின் பெயர்களை கொடுத்து இதை யார் இயற்றினார் என்றும் கேட்கலாம். இல்லைன்னா ஆசிரியர் பெயரை கொடுத்து இவர் இயற்றிய நூல் எதுன்னு இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்றையும் கேட்கலாம். ஸோ அதுவும் ஒரு மதிப்பெண் கேள்வி தான், மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு சொல்லியிருக்கேன். கிறித்துவ கம்பர் அது ஒரு கேள்வின்னு சொல்லியிருக்கேன், இது ஒரு கேள்வி. இதெல்லாம் வந்து 1 மார்க் கொஸ்டின். அதுதான் இதில் முக்கியமான ஒரு மதிப்பெண் கேள்வி.
இந்த காணொளியை நாம் இத்தோட முடித்து கொள்ளலாம். பாடலை நாம் அடுத்த காணொளியில் பார்க்கலாம். சரியாம்மா? அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.